ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் 51. மறுநாள் தாயிடம் தங்கைக்கு நகை வாங்கி கொடுக்க சொன்னான். உமையாள், இப்போ எதுக்குப்பா? பரவாயில்லை, சின்ன பொண்ணு, இப்போவே வாங்கின மாதிரி இருக்கும், வாங்கி கொடுங்க என்றான். ஆனால் தங்கை வாங்கின நகையையும் அதன் விலையையும் பார்த்து அரண்டு போனான் பரதநிதி. உமையாள் புலம்பி தள்ளிவிட்டார். நான் வேண்டாம் என்று எவ்வளவோ சொன்னேன் தம்பி, இவள் கேட்கவே இல்லை. கார்டிலும் பணம் நிறைய இருந்ததால் இவள் இப்படி வாங்கிவிட்டாள் என்று பதற்றத்துடன் சொல்ல, ஆதன்யா அந்த நகைகளை போட்டுக்கொண்டு, அண்ணா எனக்கு நல்லா இருக்கா என்று கேட்க, ஏன் நல்லா இல்லைன்னா திருப்பி கொண்டு போய் கொடுத்துருவியா? அப்படி உடனே கொடுத்தால் கூட பழைய நகை விலைக்குத்தான் வாங்குவாங்க, அண்ணனுக்குத்தான் அப்பவும் லட்சக்கணக்கில் நஷ்டமாகும் என்று கடுப்புடன் சொன்னான் பவன். பவளம் கோபமாக இருக்க உமையாலும் மகள் செய்ததை நம்ப முடியலை. கடைக்கு போகும் வரை அமைதியாக இருந்த ஆதன்யா போனபின் கடைக்காரரிடம் ஆங்கிலத்திலேயே பேசினாள். உமையாள் ஏன்னு கேட்டதுக்கு, அப்ப தாமா நம்மளை பந்தாவா கெத்தா நடத்துவாங்க என்றாள். அவள் தேர்ந்தெடுத்த நகையை பார்த்ததுமே உமையாளுக்கு பக்கென்று இருந்தது. ஏதோ கழுத்திற்கு ஒரு சின்ன நெக்லஸ், தோடு, மோதிரம் வாங்குவாள் என்று நினைத்து இருக்க, இவள் ஒரு பெரிய ஆரம், நெக்லஸ், தோடு, மோதிரம் என்று கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய்க்கு மேல் வாங்கி இருந்தாள். பணம் கார்டில் கொடுத்ததால் எவ்வளவு தொகை என்று உமையாளுக்கு தெரியலை. முதலில் நெக்லஸை கூட அவரிடம் ஆதன்யா காட்டலை. ஆரத்தை மட்டும் காட்ட அதற்கே அவர் ஒத்துக்கலை. ஆதன்யா அவர் பேசுவதை கேட்கவே இல்லை. பொது இடத்தில் அதற்கு மேல் பேசவும் முடியலை. ஆனால் 10 லட்சத்திற்கு மேல் என்பதை ஆதன்யா தாயிடம் சொல்லவே இல்லை. கிட்டத்தட்ட சில்விகாவிடம் உள்ள மாதிரி மாடல்தான். போனில் அவளை நேற்று எடுத்த போட்டோவை காட்டித்தான் கேட்டாள். அதை வாங்கிய நிமிடம் ஆதன்யா ரெக்கையில்லாமல் வானில் பறந்தாள். முதலில் கடைக்கு போகும்போது அவளுக்கு இவ்வளவு நகை வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. திடீரென ஒரு எண்ணம், முதலில் இந்த கார்டுல எவ்வளவு பணம் இருக்கு என்று தெரிந்து கொண்டு வாங்குவோம் என்றுதான் அந்த கார்டு நம்பரை போட்டு பேலன்ஸ் எவ்வளவு என்று பார்த்தாள். 12 லட்சம் என்றதும் தான் அம்மாவிற்கே தெரியாமல் பெரிய நகை வாங்க வேண்டும் என்று முடிவு எடுத்துத்தான் தாய்க்கு தெரியக்கூடாது என்று ஆங்கிலத்தில் பேசினாள். கடையில் நடந்ததை அம்மா சொன்னதை கேட்ட பரதநிதி முகம் கருத்தது. ஏன் ஆது இப்படி பண்ணினாய்? ஏதோ சின்னதா உனக்கு பிடித்த நகையை வாங்குவாய் என்று தான் நினைத்தேன். இப்படி 10 லட்சம் ரூபாய்க்கு மேல் ஒரே நேரத்தில் நகை வாங்க இப்ப என்ன அவசியம் வந்தது? திருமணத்திற்கு வாங்கினால் பரவாயில்லை, இப்படி சாதாரணமாக வாங்கும் அளவு, அதுவும் 10 லட்சம் ரூபாய்க்கு மேல் என்பது மிகப்பெரிய தொகை. உனக்கு தெரியும் தானே, நம்ம தொழில் இப்பதான் வளர்ந்துக்கிட்டு வருது. இந்த 1.5 வருடத்தில் 2 திருமணங்கள், மதிக்கு வேற சீர்வகைகள் என்று எத்தனை செலவு உண்டு.
தெரியாதா உனக்கு? அம்மா கிட்ட சொல்லாமல் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காமல் இப்படி 10 லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவு செய்யும் தைரியம் உனக்கு எப்படி வந்தது என்று அவன் கோபமாக கேட்க, நானும் அதைத்தான் கேட்டேன், வாயை திறக்காமலே இருக்கிறாள் என்று பவளம் கோபமாக கத்த, எல்லாம் உங்களால் தான்ப்பா என்று ஆதன்யா கேட்க, என்னது என்னாலையா? நானா உன்னை 10 லட்சத்துக்கு மேலே நகை வாங்க சொன்னேன் என்று அவர் கோபமாக கேட்க, நீங்க மட்டும் சில்விகாவை அண்ணனுக்கு கட்டி வைக்கலை என்றால் நம்ம வீட்டில் எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது. அம்மா ஆசைப்பட்டபடி அத்தை மகள் சுசிலாவை கட்டியிருந்தா நான் கேட்டவுடன் சுசிலா நகையை கலட்டி கொடுத்திருப்பா. நானும் 4 நாள் போட்டுவிட்டு திருப்பி கொடுத்திருப்பேன். கொடுக்கலை என்றாலும் பெரிய பிரச்சனையே வராது. ஏன்னா அவ நம்ம அத்தை மகள். நீங்க தான் உங்க நண்பரின் மகள் என்று இவளை அண்ணனுக்கு கட்டி வச்சீங்க. எவ்வளவோ நகை வச்சிருக்கா, கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவா? நம்ம சுசிலாவை வேண்டாம்னுட்டு இவளை கட்டி வச்சதுக்கு இவள் இது கூட செய்ய மாட்டாளா? சரி, அவ தான் தரலைனா ஏதோ அண்ணன் கூட மாறிட்டாரு. அவருடைய இன்றைய நிலை என்ன? SA group of கம்பெனியின் CEO, SS குரூப்பின் சரிபாதி ஓனர். இவர்கிட்ட இல்லாத பணமா? சொந்த தங்கைக்கு அட்லீஸ்ட் ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு நகை வாங்கினதுக்கு இந்த பேச்சு பேசுகிறாரு. ஏமா நீங்கள் கூட கேட்காம வாயை மூடிக்கிட்டு இருக்கீங்க? இந்த சில்விகா வேண்டாம், சுசிலாவை கட்ட சொன்னதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? சுசிலாவோ வேற பெண்ணையோ அண்ணனுக்கு கட்டினா வர்ற பணத்தில் சரியா எதுவும் எங்களுக்கு செய்ய முடியாது. இதுவே இவளா இருந்தால் அவளோட பணம் காசை நமக்கு கொடுக்கலை என்றாலும் அண்ணன் சம்பாத்தியத்தில் எங்களுக்கு வேண்டியதை செய்யலாம் என்று தானே சொல்லி இவளை கட்டி வச்சீங்க. இப்போ நான் ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு நகை வாங்கினதுக்கு அண்ணன் இத்தனை கேள்வி கேட்கிறார், நீங்களும் பேசாம இருக்கீங்க என்று தாயை கேட்க, அவரோ என்ன இவ புரியாம என்ன இழுத்து விடுறா இதுல என்று விழித்தார். வரதநிதிக்கு கோபம் வந்தது. தாயை உறுத்து விழித்தவன், SS group SA group ரெண்டும் சில்விகா ஓடுது. இதில் வரும் லாபம் பணம் எல்லாமே அவள் பெயருக்குத்தான் போகும். நான் வெறும் வேலையாள் மாதிரி தான். அங்கே ஒரு CEOவுக்கு என்ன சம்பளமோ அதுதான் என் பெயருக்கு வரும். முதலாளி சில்விகா தான். ஆனால் தொழிலை நடத்துவதும் முடிவு எடுப்பதும் மொத்த பொறுப்பும் என்னோடது தான். பண வரவு செலவு அவள் பெயரில்தான். எனக்கு பவர் கொடுத்திருக்காதான். அதுக்காக அவளுடைய பணத்தை நான் லட்சக்கணக்கில் எடுக்க முடியாது. கம்பெனிக்கு காரணம் சொல்லணும். என்ன செலவு என்று ஆடிட்டருக்கு பில் கொடுக்கணும். ஏன் நம்ம கம்பெனியிலும் அப்படித்தான். நம்ம கம்பெனி லாபத்திலும் ஒரு குறிப்பிட்ட தொகைதான் நாம் எடுத்துக்க முடியும். மீதியை தொழிலை பெருக்கத்தான் பயன்படுத்தணும். நினைத்தவுடன் 10 லட்சம் ரூபாய்க்கு நகை வாங்கும் அளவு நான் இன்னும் சம்பாதிக்கலை என்றவன் அப்பாவிடம் திரும்பி, இதற்காகத்தான் சில்வியை வேண்டாம் என்று சொன்னேன். நீங்கள் தான் உங்கள் நண்பருக்கு வாக்கு கொடுத்துட்டேன்னு பிடிவாதமாக இருந்தீங்க. இப்போ இவளை கட்டிக்கிட்டு நான் தான் அவஸ்தைப்படுறேன். பெரிய அளவு பணத்தை பார்த்து நான் மாறி போய் விட்டேன்னு ஆதன்யா வேற சொல்கிறா.
நாளைக்கு மொத்த குடும்பமும் இதையே தான் சொல்வீங்க. எனக்கு தான் தேவையில்லாத தலைவலி. என் தலையில் இவளை கட்டி வச்சிட்டீங்க. நான் தான் காலத்துக்கும் இவங்க எல்லாருக்கும் பதில் சொல்லணும் என்றவன் தன் இயல்பை மீறி கசந்த குரலில் கூறியவன் திரும்பி மாடிப்படி ஏற அங்கே அதிர்ந்தபடி நின்றிருந்தாள் சில்விகா. அவன் அவளை கண்டுகொள்ளாமல் ஏறிச் சென்றவன் 5 நிமிடத்தில் இறங்கி வந்தபோதும் சில்விகா அங்கேயே நின்றிருக்க அவன் யாரையுமே கண்டுகொள்ளாமல் தொழிற்சாலைக்கு சென்று விட்டான். பவளம்தான் நொந்து போனார். இவன் ஏன் தேவையில்லாம இந்த மாதிரி பேசுகிறான்? பாவம் மருமகள் வேற இதை கேட்டுவிட்டதே என்றபடி பாப்பா என்று அவர் திரும்ப தலையை ஆட்டி மறுத்தபடி மாடி ஏறி சில்விகா போய்விட்டாள். போதுமா, உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டாய் என்று பவன் கோபமாக ஆதன்யாவிடம் கத்த, எனக்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை என்பது போல் அவள் மாடிக்கு போய்விட்டாள். அம்மா, நீங்க ஆதுவை கண்டிக்காமல் இப்படியே விட்டால் நம்ம குடும்ப நிம்மதி போய்விடும். இதுவரை நீங்க பல விஷயத்தை அண்ணா கிட்ட சொன்னது இல்லை. இவளோ பிடிவாதம்தான். இப்ப இந்த பிரச்சனைக்கு காரணம் அண்ணி வேற அண்ணன் சொன்னதை தப்பா எடுத்துக்கிட்டா என்ன பண்றது? இவ மேல உள்ள வெறுப்பால அண்ணன் ஏதோ ஒரு ஆதங்கத்துல அப்படி பேசிட்டாரு. கண்டிப்பா அன்னிக்கு இது அதிர்ச்சியாத்தான் இருக்கும். அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது. இவ அண்ணனுக்கு 10 லட்சம் ரூபாய்க்கு தண்ட செலவு வச்சதும் இல்லாம புருஷன் பொண்டாட்டி 2 பேருக்கும் சண்டையை வேற மூட்டிட்டு போயிட்டா. இவ எதுக்கு இப்ப சுசிலாவை பத்தி பேசணும்? அன்னிக்கு இது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நல்லா இருக்கிற குடும்பத்தை கலைக்க பாக்குறா, சொல்லிட்டேன் என்று திட்டிவிட்டு பவன் போய்விட்ட பெரியவர்களுக்குத்தான் தலைவேதனையாக இருந்தது. என்ன பண்றது கடவுளே, மகன் இப்படி ஒரு நாளும் பேசினது இல்லை. எப்பவும் கரெக்டாக காசு கொடுக்க மாட்டான். கூட குறைய வரும். அம்மா தேவையில்லாமல் செலவு பண்ண மாட்டாங்க என்று தெரியும். எனவே கார்டை அப்படியே தான் கொடுத்து விடுவான். உமையாலுமே 10-15 ஆயிரங்கள் கூட குறைய செலவு செய்வாரே தவிர அதிகமாக செலவு பண்ண மாட்டார். முதன் முறையாக ஆதன்யாவால் மகன் சங்கடப்படும்படி ஆகிவிட்டதே என்ற வருத்தம் உமையாளுக்கு. பவளத்துக்கு மருமகள் ஏதாவது கோபமாக தவறாக மகன் பேசினதை எடுத்துக்கொண்டால் என்ன செய்வது என்ற சங்கடம்தான். தன் திருமணத்திற்கு இப்போ அவசரம் இல்லை. ஆதன்யா திருமணம் முடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் என்றுதான் மறுத்தான். ஆதன்யா இப்போதுதான் பிஜி சேர்ந்திருக்கிறா. படிப்பு முடிய இன்னும் 2 வருடம் ஆகும். மகனுக்கு 32 வயது ஆகிவிடும் என்றுதான் பெற்றோர்கள் மகனின் திருமணத்தை விரைந்து நடத்த நினைத்தார்கள். அவனுடைய ஜாதகமும் கூடிய சீக்கிரம் திருமணம் செய்ய வேண்டும் என்று இருந்ததால் தான் திருமண பேச்சை எடுத்தார்கள். உமையாளுக்கு சங்கடமாக இருந்தது. என்னங்க, நான் ஏதோ மற்ற பிள்ளைகள் நல்லா இருக்கணும் என்றுதான் அப்படி சொன்னேன். இவ இப்படி அதை பரதா முன்னால போட்டு உடைப்பா என்று நினைக்கலை. அவன் என்னைத்தானே தப்பாய் நினைத்திருப்பான். நான் ஒன்றும் தவறான எதையும் சொல்லலையே. ஆனாலும் அவன் இவள் சொன்னதை எப்படி எடுத்துக்கொண்டானோ தெரியலையேங்க.
பிள்ளையின் முகமே சரியில்லைங்க, எனக்கு திக்கு திக்குன்னு இருக்குது என்று உமையாள் புலம்ப, அவன் நம்ம மகன், நாம கூட குறைய பேசினாலும் செய்தாலும் இப்ப கோபத்தில் தவறா நினைத்தாலும் பிறகு எடுத்து சொன்னால் புரிந்து கொள்வான். எனக்கு பரதாவை விட மருமகளை நினைத்துத்தான் பயமா இருக்கு. இவன் வேற ஏண்டா இவளை கல்யாணம் பண்ணினேன் என்பது போல பேசிவிட்டு போய்விட்டான். ஆதன்யா மேல் இருந்த கோபத்திலும் அவள் அவன் மாறி போய்விட்டதாக குறை சொன்னதாலும் தான் அப்படி கோபப்பட்டு பேசிவிட்டான். மருமகள் மேல் எந்த தவறும் இல்லை. அப்படி இருக்கும்போது ஏதோ நாம தான் பெரிய மனசு பண்ணி அந்த பெண்ணை நம்ம மகன் தலையில கட்டி வைத்ததாக அவன் பேசினதாகத்தானே மருமகள் எடுத்துக்கொள்வாள். என்ன ஆகும் என்றுதான் பவளம் பயந்து போனார்.